நம்ம சேனலில் சிம்பிளாக ஒரு வெங்காயம் பூண்டு வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் போட்டு பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் ஒரு நூறு ஒரு நூறு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு, இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு பூண்டு கூட நல்லா வெந்துட்டு இந்த டைமில் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி கூட இருக்கணும், புளி கம்மியாக இருக்கணும். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளி தான் நான் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை போகணும். தக்காளி நல்லா பச்சை வாசனை போயிட்டு இந்த டைமில் குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன், ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினோன்னே புளி தண்ணி ஊற்றணும். மிளகாத்தூள் போட்டதும் பச்சை வாசனை போயிட்டு இந்த டைமில் அதுக்கு தேவையான அளவு உப்பு, புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவு தான் புளி ஊற வச்சேன். அதை ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, குழம்பு இது திக்காக தான் இருக்கணும். நிறையா வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி புளி எல்லாம் அதிகமாக சேர்த்துக்கணும். குழம்பு கொதிக்கட்டும். இந்த கருவேப்பிலை. வெங்காய குழம்பு ரெடி ஆகிட்டு குழம்பு நல்லா கொதித்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு வெங்காய குழம்பு ரெடி ஆகிட்டு. நான் ரெண்டு தக்காளி அரைச்சி ஊற்றினா நீங்கள் மூணு தக்காளி ஊற்றுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நான் சுரக்காய் வச்சு தான் ஒரு சிம்பிளான கூட்டு. தோல் சீவிட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். எண்ணெய் விட்ருக்கேன், கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அது பொரிஞ்சோன்னா ஒரு மிளகா கிள்ளி வச்சுருக்கேன்.
கடுகு பொரிஞ்சிட்டு இந்த சொரக்காயை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன், இதையும் அதில் சேர்த்துடலாம். இது எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு பருப்பு போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு வேகிறதுக்கு அளவு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். காய் கொஞ்சம் நல்லா வெந்துட்டு இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், இதில் அதில் போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது தண்ணி சுண்டணும். ஒரு வெங்காய குழம்போட ஒரு சுரைக்காய் கூட்டு சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதோட ஒரு அப்பளம் பொரித்து வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.